J K YouTube.
வணக்கத்துக்குரிய கழக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அணைக்கட்டு கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா நாள் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அணைக்கட்டு மெயின் பஜார் எம்ஜிஆர் சிலை அருகில் ஒன்பது மணி அளவில் ஆற்றல் மிகு வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா வேலழகன் அவர்களுடைய தலைமையில் விழா நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட பிற அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், தொண்டர்கள் மற்றும் வியாபாரி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறார் எம் எஸ் பாபுஜி, அணைக்கட்டு கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். நன்றி, வணக்கம்.